கிருஷ்ணகிரி அருகே உள்ள நாரளப்பள்ளி ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளிகளுக்கு ஊராட்சி செயலாளர் மீது பரமேஸ்வரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தார் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பன அள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சி மூலமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பணிபுரிந்து வரும் தொழிலாளிகளுக்கு ஆண்டுக்கு நூறு நாள் வேலை கொடுப்பது இல்லை என்றும் கூலியும் நாள் ஒன்றுக்கு மட்டுமே ஊதியம் வழங்கப்படுவதாக எழுந்துள்ளதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார் அப்போது எங்களுக்கு ஆண்டுக்கு நூறு நாள் வேலை தரணும் ஆனால் எங்களுக்கு நூறு நாள் வேலை என்பதே இல்லை ஆண்டுக்கு இருபது நாட்கள் மட்டுமே வேலை தருகிறார்கள் கூலியும் சரியாக தருவது இல்லை சில நாட்கள் ரூபாய் நூறு மட்டுமே கூலியாக தருவதாக குறிப்பிட்டனர் இது குறித்து கேட்டால் முறையான பதிலும் கூறுவது இல்லை கொடுக்கின்ற பணத்தினை பெற்றுக்கொண்டு போங்கள் என்று ஊராட்சி செயலாளர் கூறுவதாக தெரிவித்தனர் மேலும் இது குறித்து பேசிய சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கூறுகையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு சீர்குலைக்கும் வகையில் இந்த நூறு நாள் வேலையை ஊராட்சி செயலாளர் பரமேஸ்வரி பணிபுரியும் தொழிலாளிகளுக்கு வழங்க வேண்டிய முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு பதிலாக கூலியா ரூபாய் நூறு மட்டுமே வழங்கி உள்ளது மிகவும் வேதனையாக உள்ளது ஆகையால் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தினை வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரிடம் கொடுத்தார் இதனைத் தொடர்ந்து நூறு நாள் தொழிலாளிகளுடன் சேர்ந்து குட்டையை தூர்வாரும் பணிகள் தன்னையும் இணைத்துக் கொண்டு குட்டையில் இருந்து மண் அள்ளும் பணியில் டாக்டர் சந்திரமோகன் ஈடுபட்டார் அப்போது பணித்தள பொறுப்பாளர் ரேவதி நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர் கிருஷ்ணகிரி வட்டம் நாரலப்பள்ளி பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்தில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கீழே வந்து இங்கே வந்து ஏழைங்க வந்து ஏறி வேலை செய்கிறாங்க இதில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு மூணு மாசத்துல ஒரு வாரம் தான் இவங்களுக்கு கொடுக்கறாங்க கொடுக்குறாங்க அதில் பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபா சம்பளம் கொடுக்குறாங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சியில் மகாத்மா காந்தி திட்டத்தில் காங்கிர காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வந்தாங்க இது அப்படியே நடைமுறையில் வருது ஆனால் மிகப்பெரிய மகா மோசடி என்னான்னாக்கா ஒரு வாரத்தில் வேலை தராங்க நூறு நாளைக்கு தராமல் ஒரு வாரத்தில் கொடுத்துட்டு ஒரு வாரத்தில் வேலை கொடுத்துட்டு நூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க ரொம்ப குறைவாக இருக்குது இது உடைய பஞ்சாயத்துக்கள் பரமேஸ்வரி வந்து இதை சரியாக கண்காணிக்கிறது இல்ல அவங்க சரியாக பணம் வாங்கி கொடுக்கணும் அப்போ இவங்களுக்கு வந்து பணம் வந்து முந்நூற்றி முந்நூற்றி ஆறுரூபா சொல்ல இவங்களுக்கு நூறுூவா கொடுக்குறாங்களா இவங்க அப்ப மீதி போன யாரு கொள்ளடிக்கிறது யாருக்கு போகுது ஆகவே இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுக்கணும் இவங்கெல்லாம் ஏழைகள் இவங்க எல்லாம் இவங்களுக்கெல்லாம் பாருங்க நான் தமிழக அரசு கேட்டுக்கிறேன் இந்த நூறு நாள் வேலையும் இவங்களுக்கு கொடுக்கணும் அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்க நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன் இந்த மெகா மோசடி நடந்திருக்குது முந்நூத்தி முப்பத்தாறு ரூபா பணம் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் ஆனால் நூறு தான் தராங்க என்பது இங்கே நாங்கள் இந்த பொதுமக்கள் எல்லாம் வேலை செய்கிற ஏழைகள்லாம் சொல்றாங்க ஆகவே இது மீது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்துட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்